ஆடி பெருக்குக்கு ஒன் கிராம் gold Coin, ஐநூறு மில்லி கிராம் gold Coin எடுக்கிறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அச்சய திருதிக்கு எடுக்கிற மாதிரி ஆடி பெருக்குக்கு எடுத்தாலும் நகை சேரும். ஸோ அதுக்கான கால்குலேஷன் தான் பார்க்க போறோம், வாங்க. ஸோ ஜிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் கோல்டு காயின்லாம் தாராளமாக கிடைக்கும். அங்கே வந்து twenty two carat gold coin கிடைக்கும், twenty four carat gold coin கிடைக்கும். அதே மாதிரி ஆடி பெருக்கு, சித்திரை ஒன்று, அச்சய திருதி இந்த மாதிரி விசே Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆடி பெருக்குக்கு வந்துட்டு நம்ம கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்றதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும், ஸோ எவ்வளவு கிராம்ல வந்துட்டு பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஹ் நமக்கு இருக்க டேஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்கு, டூ மந்த் தான் இருக்கு. ஸோ அந்த டூ மந்த்துக்குள்ள வந்துட்டு எப்படி வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணி ஒரு ஒன் கிராம் gold Coin வாங்கலாம் அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அச்சய திருதிக்கு எப்படி வாங்கினா கோல்டு சேருமோ அதே மாதிரி ஆடி பெருக்குக்கு கோல்டு காயின் அந்த மாதிரி கோல்டு வாங்கினா அதுவும் சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். நீங்க ஒன் கிராம் தான் எடுக்கணும்னு கிடையாது, அன்னைக்கு வந்துட்டு ஒரு ஐநூறு மில்லி கிராம் கூட எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எவ்வளவு கிராம்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்க கீழே மென்ஷன் பண்ணுங்க. இத்தனை கிராம்ஸ் எடுக்கணும், இதுக்கான கால்குலேஷன்ஸ் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அது தனியா உங்களுக்கு கால்குலேஷன்ஸ் போடுவேன். ஸோ உங்களுக்கு தேவையான கிராம்ஸை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா ஒன் கிராமுக்கு போட்டிருக்கேன், அடுத்து வந்து ஐநூறு மில்லி கிராமுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் ஒன் கிராம் எடுக்கிறதுக்கு டூ மந்த்ல முடியாது அப்படிங்கிற பட்சத்துல ஐநூறு மில்லி கிராம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு வரும் அப்படிங்கறதையும் நான் போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஆடிப்பெருக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டு ஃப்ரைடே வருது. ஸோ ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை. ஆஹ் வெள்ளிக்கிழமை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தாலியெல்லாம் மாற்ற மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு வெள்ளிக்கிழமைன்றப்போ தாலியெல்லாம் மாற்றிப்பாங்க. ஸோ ஆடிப்பெருக்கில் தான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு மாற்றுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. தாலி கயிறு மாற்றுற வேலையெல்லாம் புதுசாக கல்யாணவங்க அந்த மாதிரி பண்ணுறவங்களாம் கயிறு மாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆடிப்பெருக்கில் மட்டும் ஃப்ரைடே பார்க்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு மாற்ற மாட்டாங்க. ஸோ ஆடிப்பெருக்கு எப்போ வருதுன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் ஜூலை தான் இருக்குது. இப்போ மே வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது டேட்டு. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் இருக்குது. அதனால நான் அதை எடுத்துக்கல. ஸோ ஆடிப்பெருக்கில் வந்துட்டு நம்ம சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது. ஆடிப்பெருக்குக்கு வந்துட்டு ஒரு ஒன் கிராம் இல்லாட்டி ஐநூறு மில்லி கிராம் எடுக்கணும்னா நம்ம சேவிங்ஸ் பண்ணுற டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் gold Coin எடுக்கிறதுக்கு எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துருவோம். ஸோ மந்த்லி சேலரி வாங்குறவங்க, வீக்லி சேலரி வாங்குறவங்க, டெய்லி சேலரி வாங்குறவங்க, ஸோ இவங்க மூணு பேத்துக்கும் எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம், இந்த மூணுக்குமே செலவை கண்ட்ரோல் பண்ணணும், சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ உங்களால் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செலவை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா, சாரி சேவிங்ஸ் மீன்ஸ் அதாவது இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ உங்களால் அதை பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் செலவை கண்ட்ரோல் பண்ணாலே ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூ மந்தில் உங்களால் ஒன் கிராம்க்காக சேமிக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒன் கிராம் வந்துட்டு வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட ஆடிப்பெருக்குக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
ஸோ ஒன் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு, ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபது அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ செவன் தௌசண்ட் போட்டிருக்கேன். ஒருவேளை மேபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது, குறையிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே ரேட்டு கண்டினியூ ஆகும், இல்லைன்னா வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது டூ மந்த் இருக்கும்போது. ஸோ ஒன் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் போட்டிருக்கேன். டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். ஸோ ஒன் ஃபார்ட்டி வருது. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா செவன் தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி வருது. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டிருக்கேன். அது ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு ரூபாய் வருது. ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் வருது. ஸோ இதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு twenty four carat gold coin வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட எயிட் தௌசண்ட் கிட்ட வரும். அது ஏன் அப்படின்னா இந்த செவன் தௌசண்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் ரேட்டு. இதுவே டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரேட்டு அதிகமாகும். ஏழாயிரம் ரூபாய் இருக்கிற இடத்துல ஏழாயிரத்தி எண்ணூறு அந்த மாதிரி எண்ணூறு அறுநூறு அந்த அந்த ஆவரேஜ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கூடும். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு ஏழாயிரத்தி எண்ணூறு இருக்குன்னா அதோட டைரக்டாக உங்களுக்கு இந்த வேஸ்டேஜ்லாம் போட மாட்டாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அது ஒரு டூ ஹண்ட்ரட் கிட்ட வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் கிட்ட வரும். ஸோ இப்போ நம்ம எயிட் தௌசண்ட் ஒன் கிராம் எடுக்கணும்னா எயிட் தௌசண்ட் வந்துட்டு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து எயிட் தௌசண்ட் கிட்ட வேணும். ஸோ எயிட் தௌசண்ட் கிட்ட வேணும்னா நம்ம வந்து மந்த்லி வந்துட்டு சம்பளம் வாங்குறவங்க டூ மந்த்ல வந்து எப்படி எடுத்து வைக்கணும்னா, நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா ரெண்டு மாசத்துல எட்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வீக்லி சேலரி வாங்குறவங்க அவங்க எப்படி எடுத்து வைக்கணும்னா நீங்க வந்துட்டு வாரம் வாரம் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸோ எட்டு வாரம் எடுத்து வச்சீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் வரும். இதுவே டெய்லி சம்பளம் வாங்குறவங்க ஒரு நாளைக்கு ஒன் ஃபிஃப்டி எடுத்து வைக்கணும். ஸோ நீங்க வந்து சிக்ஸ்டி டேஸ் இதே மாதிரி ஒன் ஃபிஃப்டி எடுத்து வச்சீங்கன்னா நைன் தௌசண்ட் வரும். ஸோ என்னோட விஷயம் என்னன்னா, உங்களால மந்த்லி த்ரீ தௌசண்ட் தான் எடுத்து வைக்க முடியுது, டூ தௌசண்ட் தான் எடுத்து வைக்க முடியுது அப்படின்னா இந்த மாசம் குறைச்சி எடுத்து வச்சீங்கன்னா அடுத்த மாசம் எக்ஸ்ட்ரா எடுத்து வைங்க. அதே மாதிரி வீக்லி வாங்குறவங்க ஒரு நாளைக்கு ஒரு வாரம் வந்து தௌசண்ட் எடுத்து வைப்பேன், ஒரு வாரம் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து வைப்பேன், ஒரு வாரம் வந்து டூ தௌசண்ட் எடுத்து வைப்பேன், ஒரு வாரம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் எடுத்து வைப்பேன் அப்படின்னா நீங்க அதை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணிடுங்க. ஒரு மா ஒரு வாரம் கம்மியாக எடுத்திருக்கீங்கன்னா அடுத்த வாரம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சு மேட்ச் பண்ணிடுங்க. ஆனால் நமக்கு தேவை எயிட் தௌசண்ட். ஸோ அது வந்து நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்கு. நமக்கு தேவை two month target eight thousand. அதை எப்படியோ டூ மந்த்ல பண்ணி முடிக்கணும், அவ்வளோதான். அது வந்து இப்படி தான் எடுத்து வைக்கணும், மாசானா நாலாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும், வாரானா ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும், அதெல்லாம் கிடையாது. ஆனால் எப்படியாச்சும் நமக்கு தேவை எட்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும். இந்த டெய்லி மட்டும் ஒன் ஃபிஃப்டி ஏன் போட்டிருக்கேன்னா, இது ஒன் ஃபிஃப்டி ஃபார்ட்டி கிட்டே சம்திங் வந்துச்சு, ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி வந்துச்சு. நான் அதை ஒன் ஃபிஃப்டியாக மாற்றிருக்கேன். ஸோ இதையுமே நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டுகிட்டே வாங்க, நீங்கள் போடுற அமௌண்ட்டை ஆட் பண்ணிகிட்டே வாங்க. எயிட் தௌசண்ட் வந்துருச்சுன்னா விட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னா எயிட் தௌசண்ட் சேர்த்துட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஒருவேளை எயிட் தௌசண்ட்குள்ள ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சேர்த்தீங்கன்னா நீங்கள் வந்து one gram twenty two carat nine one six எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் எடுக்கிறதுக்கு. என்னால் ஒன் கிராம்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஐநூறு மில்லிகிராம் எடுக்கிறதுக்கு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கணுமோ அதை நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரிங்க, ஆனால் எவ்வளோ கிராம்ஸு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன்ஸ் போட்டு உங்களுக்கு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இப்போ ஐநூறு மில்லிகிராம் எடுக்கணும்னா எவ்வளோ வரும்ன்றதை பார்த்துடலாம். ஸோ ஐநூறு மில்லிகிராம் எடுக்கணும்னா ஜீரோ புள்ளி ஐநூறு milligram into one gram gold rate போட்டோம்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா வருது. ஸோ அதுக்கும் டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டோம்னா எழுபது ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபது. அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் நூற்றி ஏழு ரூபாய் வரும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் வருது. ஸோ இந்த மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயை டூ மந்த்தில் வந்து எப்படி சேவ் பண்ணணும்னா, நீங்கள் மாதம் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸோ அதை ரவுண்ட் அப் பண்ணி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். நீங்கள் டூ மந்த் எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஐநூறு மில்லிகிராம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் வார வாரம் எடுத்து வைக்கணும் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு டிவைடட் எயிட் வீக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்குக்கு வந்து நானூற்றி அறுபது ரூபா எடுத்து வைக்கணும். ஸோ நானூற்றி அறுபது ரூபா எட்டு வாரம் எடுத்து வச்சிங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் டெய்லி எடுத்து வைக்கணும்னா அறு சிக்ஸ்டி டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு டிவைடட் போட்டிங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா வரும். ஸோ அறுபத்தி ரெண்டு ரூபாய் இன்ட்டு அறுபது ரூபானா நீங்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் gold Coin வாங்குறது ஜிஆர். ஸோ ஜிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் கோல்டு காயின்லாம் தாராளமாக கிடைக்கும். அங்கே வந்து twenty two carat gold coin கிடைக்கும், twenty four carat gold coin கிடைக்கும். அதே மாதிரி ஆடி பெருக்கு, சித்திரை ஒன்று, அச்சை திருதி இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் வந்து கோல்டு காயின் நீங்கள் சீக்கிரமாக போய் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் நீங்கள் லேட்டாக போயிட்டீங்கன்னா கோல்டு காயின் கிடைக்கிறதுமே கஷ்டமாயிடும். சில பேர் வந்துட்டு ஒரே கடைகளில் எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே கடையில் தான் எடுப்பேன், பீமால தான் எடுப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அச்சை திருதிக்கெல்லாம் நான் போயிட்டு பீமால எடுக்க முடியல. ஏன்னா அங்கே டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் கோல்டு காயினும் கிடையாது, டுவெண்ட்டி டூ கேரக்டர் கோல்டு காயினும் கிடையாது, முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் ஜிஆர்டியில் போய் எடுத்தேன். ஏன்னா கோல்டு காயின் நம்ம ஒரே கடையில் இப்போ ரீசனாக சேர்த்துக்கிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் வேற கடை மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போனோம். ஆனால் கோல்டு காயின் இல்லாத பட்சத்துக்கு அச்சை திருதிக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையினால ஜிஆர்டியில் போயிட்டு twenty four carat gold coin நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா கோல்டு காயினும் இருக்கும், நமக்கு பிடிச்ச கடைகளில் நம்ம எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேஸ்டேஜ் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஆனால் ஆடி பெருக்களையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பெரிய கடைகளில் வந்துட்டு ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. எப்படி அச்சய திருதிக்கு ஆஃபர் போடுறாங்களோ அதே மாதிரி ஆடி பெருக்குக்குமே ஆஃபர் போடுவாங்க. அந்த மாதிரி ஆடி பெருக்குக்கு கோல்டுல வந்துட்டு ஆஃபர் போட்டாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட சூப்பர் ஸ்கீம் கோல்டு டீட்டெயிலை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஸ்கீம் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் கடைக்கு போகிறேன், இப்போ ரீசெண்டாக போவேன். ஸோ போகும்போது கண்டிப்பாக நான் விசாரிச்சுட்டு வந்துட்டு அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து தங்கமயில் தங்கமயிலோட டிஜிகோல்டு ஆப் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னுமே கீழே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. டிஜிகோல்டு ஆப்பை எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேன் கார்டோட நம்பர் வேணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களோட நம்பர் என்டர் பண்ணலாம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் இருந்துச்சுன்னா அவரோட நம்பரை கூட நீங்க உங்க போன்ல என்டர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து என்ன டவுட்னா பேன் கார்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் பேர்ல இருக்கு, ஆனா என்னோட மொபைல்ல வந்துட்டு அதை என்டர் பண்ணலாமான்னு கேக்குறீங்க.
இப்போ என்னோட பேன் கார்டை வச்சுட்டு என் ஹஸ்பண்ட்க்கு இதுக்கும் என்ட்ரு பண்ணியிருக்கேன், என்னோடதுக்கும் என்ட்ரு பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து பிரச்சனை கிடையாது, என்ட்ரு பண்ணிக்கலாம். ஆனால் பேன் கார்டு கண்டிப்பாக வந்துட்டு வேணும். அது உங்களோடதா இருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்டோடதா இருந்தாலும் சரி, லாஸ்ட்ல நமக்கு வந்துட்டு அக்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி பேன் கார்டோட நம்பர் நம்ம என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் அக்ரி கொடுக்க முடியும். ஸோ அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஓப்பன் பண்ணணும் வீட்டில் இருந்தபடியே அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் போட்டிருக்க வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணாலே நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். நீங்கள் கடைக்கு தான் போய் டீட்டெயில் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நானுமே வீட்டில் இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்க ஃபோன் பண்ணும்போது ஒவ்வொன்றா சொன்னாங்க. அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சு ஓப்பன் பண்ணி இப்போ வரைக்கும் நான் கோ டிஜிகோல்ட் ஆப்பில் வந்துட்டு போட்டுட்டு இருக்கேன் கிராம்ஸ். அது போக பார்த்தீங்கன்னா நான் டிஜிகோல்ட் ஆப்பில் எவ்வளோ கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அது எப்படி நீங்கள் உங்களால் வந்துட்டு டிஜிகோல்ட் ஆப்பில் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு ஒரு த்ரீ கிராம்ஸ் கிட்ட சேர்க்க முடிஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க ஒன் மந்த்தில். ஸோ அதுவுமே வந்துட்டு ஒரு தனி வீடியோவாக போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அதில் வந்து நான் சில விஷயங்கள் வந்து ட்ரிக்காக யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அந்த இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் சீக்கிரமாக வந்துட்டு அதில் கோல்டு காயின்ஸ் அதிகமாக சேர்க்க முடியும். கோல்டு காயின்ஸ் மீன்ஸ் கிராம்ஸ் வந்துட்டு அதிகமாக சேர்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை தான் ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.